வணக்கம் மக்களே, வணக்கம். வருடத்தின் முதல் நாள், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Madurai Veeran Money Coach சேனலில் இருக்கிற எல்லா லாயல் சப்ஸ்கிரைபர்களுக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த முதல் வருடத்தின் முதல் நாளுங்கிறது எப்படின்னா, ஒரு கோலத்தில் மொதல் புள்ளி வைக்கிற மாதிரி. இந்த கோலம் நல்லா தான் வந்திருக்கா, நம்ம நினச்ச மாதிரி வந்திருக்காங்கிறது 365 நாள் போய் பார்த்தா தான் தெரியும் அந்த கோலம் எப்படி இருக்குன்னு. அப்போ இந்த வீடியோவை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று, 2026 நிதி சார்ந்து, இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த சேனலின் முக்கிய அறிவிப்புகள். இதை ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். முதல்ல 2026 டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து முதல் தினங்கிறதுனால ஸ்டார்ட் ஃப்ரம் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த ஆத்திச்சூடியில் அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கருவேல், ஈவது விளக்கேல் அப்படின்னம்னா ஜென்சி பசங்களாம் இவர் என்ன லாங்குவேஜில் பேசுகிறாருன்றவானுங்க. அதனால் இதை அவர்களுக்கு புரிகிற எளிய நடைமுறையில் ஜென்சி கிட்ஸுக்கான ஆத்திச்சூடி. அ அறம் செய்ய விரும்பு, பணம் செய்யவும் விரும்பு. ஆ ஆசைக்காக வாழாதே, ஆடம்பர செலவு செய்யாதே. இ இயன்றதை முதலீடு செய், இன்றே முதலீடு செய். இ இஎம்ஐ வாங்கேல், இஎம்ஐ தவிர். உ உடனடி முதலீடு செய், உடனடி இன்வெஸ்ட்மெண்ட் செய். ஊ ஊதியம் வந்தவுடன் இன்வெஸ்ட்மெண்ட் செய், ஊருக்காக வாழாதே. ஊ ஊதியம் வந்தவுடன் முதலீடு செய், ஊருக்காக வாழாதே. ஏ எட்டி உதை, எட்டி உதை பணவீக்கத்தை. ஏ ஏமாற்றம் தரும் லைஃப் ஸ்டைல் வாழாதே. ஐ ஐயம் தவிர் 5 வருட முதலீட்டில். ஓ ஒத்திவை லோன். இவ்வளோதாங்க ஆத்திச்சூடி. ஓகே, இதை பயன்படுத்தினாலே போதும், நம்ம கோலம் சிறப்பான கோலமாக அமைஞ்சிடும். சரி, 2024 பேசிக்ஸாக பர்சனல் ஃபினான்ஸு, நிதி சார்ந்த ஹேக்ஸ், வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கிய நடவடிக்கைகள் என்னென்ன. முதல்ல உங்கள் மொபைலில் பாருங்கள், தேவையில்லாத ஆப்ஸ் என்னென்ன ஆப்ஸ் இருக்கோ தயவு செஞ்சு டெலீட் பண்ணுங்கள். முதல்ல சுத்தத்தரம் மொபைல்லேருந்து ஆரம்பிப்போம். அடுத்து உங்கள் பாஸ்வேர்டு எல்லாத்தையும் ஸ்ட்ராங்காக வைங்க. 1233456 பாஸ்வேர்டு, உங்கள் நேமோட பாஸ்வேர்டு, உங்கள் நேமை பாஸ்வேர்டாக வைக்கிறது, உங்களோட பேன் கார்டை பாஸ்வேர்டாக வைக்கிறது, உங்கள் ஆதார் கார்டை பாஸ்வேர்டாக வைக்கிறது தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஸ்பெஷல் கேரக்டர் அது இதுன்னு போட்டு கொஞ்சம் லென்த்தாகவே வைங்க, பெருசாக வைங்க எல்லா பாஸ்வேர்டையும்.
அதுக்கடுத்து மொபைலில் எக்காரத்து கொண்டு வாட்ஸ்அப்லேயோ அதாவது ஒரு லிங்க் ஏதாவது வந்து ஒரு அழகான பெண்ணோட புகைப்படத்தை போட்டு இது இத்தனை ஒரு பர்சன்டேஜ் வருது, நீங்கள் ஆன்லைனில் ஜாப் இருக்குன்னு தயவு செஞ்சு சொன்னால் அதை நம்பாதீங்க. அடுத்து முக்கியமாக உங்களோட அக்கௌண்ட்டு, பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களோட யூபிஐ உங்களோட சேல்ரி அக்கௌண்ட்டோட கனெக்ட் செய்யாமல் இருக்கிறது உத்தமம். எதுக்கு? உங்களுக்கு 2 அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா உங்களோட ரெண்டாவது அக்கௌண்ட்டில் யூபிஐ வைங்க, உங்கள் சேல்ரி அக்கௌண்ட்டில் யூபிஐ கனெக்ஷன் பண்ணாதீங்க. ரெண்டாவது கூகுள் பே, பேடிஎம் எந்த இது வச்சுருந்தாலும் சரி யூபிஐ பிம்மு மொபைலில் வச்சுக்கோங்க. ஒரு ஒருத்தரையும் டிரான்சாக்ஷனுக்கு கண்டிப்பாக பாஸ்வேர்டு வச்சு தான் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணணும். கரெக்டுங்களா? அடுத்து இன்ஆக்டிவேட் என்னென்னலாம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் இருக்கோ அதை தயவு செஞ்சு அதை எல்லாத்தையும் டீஆக்ட் பண்ணுங்கள். எஸ்ஐபி பண்ணுறதை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடாதீங்க. 2025 எஸ்ஐபி தொடங்கிடுங்க. ஆல்ரெடி எஸ்ஐபி வீடியோ போட்டிருக்கேன், தயவு செஞ்சு தொடங்கிடுங்க. குட்டி பிள்ளைங்க இருந்துச்சுன்னாங்க அதுக்கு எஸ்எஸ்ஒய் தொடங்குறது, போஸ்ட் ஆஃபீஸில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, அவங்களுக்கு பேன் கார்டு ஓப்பன் பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருங்க. தயவு செஞ்சு டெலகிராம்லேருந்து ட்ரேடிங்கு எஃப்என்டோ உங்களுக்கு பைசா அதிகமாக தரும்னு சொல்லி யாராவது வலை விரிப்பாங்க, தயவு செஞ்சு அது பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது அன்னோன் நம்பர்லேருந்து வீடியோ கால் வந்தால் தயவு செஞ்சு அட்டன் பண்ணாதீங்க. அதை அட்டன் பண்ணாலும் ஸ்க்ரீனை மாற்றிட்டு பாருங்கள், அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதை அட்டன் பண்ணுங்கள், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. முக்கியமாக அடுத்து வந்து எஸ்ஐபியில் உங்களோட சேல்ரி இன்க்ரிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட எஸ்ஐபியும் அதிகப்படுத்துங்க, இதுவும் முக்கியமானது. இந்த வருஷத்தில் முக்கியமானது லோன் வாங்க தவிர்த்துருங்க. லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. லோன் வாங்கி காரு ஆடம்பரத்தை பண்ணாதீங்க. உங்களோட புதிய உடை வாங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ட்ராயர் ஓப்பன் பண்ணி, உங்கள் பீரோ ஓப்பன் பண்ணி நீங்கள் போடாத ட்ரெஸ்ஸு எத்தனை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை மால் போங்க. தேவைப்பட்டால் சினிமா பாருங்கள். நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதீங்க, தவிர்த்துருங்க. பேமெண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதீங்க, தவிர்த்துருங்க. முதல்ல உங்களோட பொருட்கள், உங்கள் கையில் இருக்கும் வாட்சு, ஷூவு, பெல்ட்டு, பேண்ட்டு, அதனால் உங்களுக்கு மதிப்பு வருங்கிற அந்த தப்பான கண்ணோட்டத்தை விட்டுருங்க. உங்களோட மதிப்பு உங்களோட பேச்சுத்திறன், உங்கள் ஸ்கில்ஸ்லேருந்து தான் இருக்கே தவிர உங்களோட பொருட்களின் மீது கிடையவே கிடையாதுங்க. ரைட்டா? உங்கள் மொபைலை நல்லா செக் பண்ணுங்கள். அதில் தேவையில்லாத அக்சஸ், கேமராவுக்கும் மைக்குக்கும் எதெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. ஆப் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தேவையில்லாத ஆப்பை எல்லாத்தையும் எடுத்துருங்க. கேம்ஸ் ஆப் இருந்தால் எடுத்துருங்க. அது எல்லாத்தையும் உங்களே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். தயவு செஞ்சு உங்கள் பணத்தை தூங்க விட்டுறாதீங்க. எப்படி? இன்ஆக்டிவேட்டில் ஏதாவது 3000 கிடக்குது, என்னுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் 4000 கிடக்குதுன்னு சேவிங்ஸில் விட்டுறாதீங்க. அது 2% 3% தெரியும். அது அட்லீஸ்ட் எஃப்டியாக 1 வீக்கு, 10 நாள், 15 நாள், 3 மாதம், 6 மாதம்னு அட்லீஸ்ட் லாக் பண்ணியாத வைங்க. உங்கள் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய விடுங்க. எதுவும் உங்களோட அசட்டு ஏதாவது தூங்கிக்கிட்டு இருந்ததுன்னா அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது உங்கள் பணவீக்கத்தோட மேட்ச் ஆகுதா இல்லை மேட்ச் ஆகலைன்னா அதுக்கேற்ற அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கு இந்த வருஷத்தை தயார் நிலைக்கு கொண்டு வந்துருங்க.
தயவு செஞ்சு போர்ட்ஃபோலியோவை அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க, F&O பண்ணாதீங்க. ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்னு எவனா வந்தானா ஓட விட்டுருங்க. ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கு, கிரிப்டோ கரன்சின்னு இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து அதில் போய் விழுந்துடாதீங்க. ஏதாவது யங்ஸ்டர்ஸு சொல்லுவாங்க, இதோ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி இந்த ஆப்பில் இன்னொன்று லோன் ஆப்பு, தயவு செஞ்சு லோன் ஆப்பில் போய்ட்டு சைனீஸ்காரன் தரான், அவன் தரான், இவன் தரான்னு தயவு செஞ்சு உங்களோட டேட்டா, உங்களோட தன்மானம் எல்லாத்தையும் இழந்துடாதீங்க. தயவு செஞ்சு லோனில் போய்ட்டு, ஆப் லோனில் போய்ட்டு தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. இன்னொன்று கேம்ஸு, கேம்லிங்கில் போய்ட்டு இது மூலிமா எனக்கு வருமானம் வரும், அந்த எக்ஸு இந்த எக்ஸுன்னு சேனல்ஸ்லாம் நிறையா வருது, நடிகர் நடிகையெல்லாம் வராங்க, தயவு செஞ்சு எதையுமே நம்பாதீங்க. அந்த மாதிரி கேம்ஸு கேம்லிங்கில் தயவு செஞ்சு ஈடுபட்டுறாதீங்க. முக்கியமாக யார் உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேச வந்தாலும் ஃபுல் ஃபார்ம் தயவு செஞ்சு கேளுங்க. ஃபுல் ஃபார்ம் தயவு செஞ்சு கேளுங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்களேன், பிபிஎஃப் உங்களுக்கு எப்படி தோணும்? ஆமாம், பிபிஎஃப் தான் எல்லாத்துக்கும் தெரியுமே அப்படிம்பீங்களே. இங்கே பாருங்கள், இந்த வீடியோட லிங்க் நான் தரேன், படிங்க. ஏன் ஃபுல் ஃபார்மை படிக்க சொல்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஃபுல் ஃபார்மாக படிங்க. தயவு செஞ்சு ஏதாவது ஷார்ட் நேமில் யாராவது சொன்னாங்கன்னா அந்த நிதின்னு முடிகிற ஏதாவது ஃபண்டு உங்களை தொடர்பு கொண்டாலோ அல்லது தொடங்குங்கன்னு சொன்னாலோ தயவு செஞ்சு அவங்க ஆஃபீஸ் போய்ட்டு டெலிஃபோனில் பேசாதீங்க. அவங்க ஆஃபீஸில் போய்ட்டு அந்த ஆஃபீஸ் அங்கே தான் இருக்கா, அது எத்தனை வருடமாக இயங்குது, அவங்களோட ஆத்தரைசேஷன் என்ன, அவங்க சர்டிஃபைடா, அதை ஒரு தடவை ஆர்பிஐ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பேங்க் மேனேஜர்ஸ் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச வட்டாரத்தில் சோதிச்சுட்டு எல்லாமே இருக்கா, இவங்க நிரந்தரமான ஆள் தானா, இவங்க மோசடிக்காரர்கள் இல்லையாங்கிறத உணர்ந்துட்டு அந்த நிதி பக்கம் போங்க. ஏன்னா நிதிங்கிற முடிகிற நிறையா ஃபண்ட் ஹவுஸில் தான் கிட்டத்தட்ட இந்த 5 வருஷத்தில் ஹியூஜ் ஹியூஜ் கார்பஸ் போயிருக்கு. அதோட எல்லா லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அதை இதை செஞ்சு படிச்சுக்கோங்க. ஓகே, இது எல்லாம் இப்போ சொன்னது 2026 நமக்காக, சப்ஸ்கிரைபர்களுக்காக, தமிழ் கம்யூனிட்டிக்காக. இப்போ இந்த சேனலில் நம்ம என்ன பண்ண போகிறோம் சார்? ஒரு 28 29 வீடியோவில் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நிறையா யூடியூபர் எனக்கே கால் பண்ணாங்க, சார் எப்படி சார் லைட்டிங் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் இவ்வளோ வியூவர்ஸ் எப்படி சார் வர்றாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நான் தமிழில் பேசுகிறேன், தமிழ் கம்யூனிட்டி எல்லோரும் என்னை பார்க்குறாங்க, இவ்வளோ தான். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த சேனல் இருக்கிற வரையும், கடைசி வீடியோ வரையும் கம்யூனிட்டி டேபே இருக்காது, ஜாயினுங்கிற பட்டன் இருக்காது. சேருங்க, இத்தனை மாதத்துக்கு இத்தனை பைசா கொடுங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோ கிடையாது, அதெல்லாம் கிடையாது, ஃப்ரீ. என்னோடய வாழ்க்கையில் கிடைச்ச அனுபவம், என் வாழ்க்கையில் கிடைச்ச பாடம், நான் எப்படி இந்த நினப்புக்கு வந்தேன், நான் ரோட்டில் 10 ரூபாய்க்கு சம்பாரித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா எல்லாம் எனக்கு கிடைத்த தகவல்களையும் அறிவுகளையும் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுப்பேன். எல்லாத்துக்கும் பொதுவானது இது. அப்போது கம்யூனிட்டி டேப் கிடையாது, ஜாயின் கிடையாது, ட்ரைனிங், பெய்டு ட்ரைனிங் கிடையாது, கூகுள் மீட்டு கிடையாது, பெய்டு கூகுள் மீட்டு கிடையாது.
அதுக்கப்புறம் ஃபண்ட் ரைசிங் ஹிண்ட் ரைசிங்கிறது அதுவும் கிடையாது. இன்னொன்று, அரசியல் பேசவே மாட்டோம். முழுக்க முழுக்க பணம் சார்ந்து, கேரியர் சார்ந்து, டெவலப்மெண்ட் சார்ந்து, தமிழ் கம்யூனிட்டி எப்படி வாழ்க்கையில் முன்னேறணுமோ அந்த இடத்தோடு தான் நிற்போமே தவிர அரசியல் பேச்சு நம்ம பேச மாட்டோம். அடுத்து முக்கியமாக வாட்ஸ்அப் குரூப்பு, அந்த குரூப்பு, இந்த குரூப்பு, எந்த குரூப்புமே இது இருக்காது. இன்னொன்று முக்கியமானது, இந்த சேனல் இவ்வளோ வரையும் ரன் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் யூடியூப்பில் சொன்னேன், சார் ஆட் ரெவன்யூலாம் இந்நேரம் வந்திருக்குமே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஆட் ரெவன்யூ இன்னும் ஆக்டிவேட் பண்ணலைங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, சார் அதெல்லாம் நம்ப மாட்டோம் சார், அதெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்காக போடுறேன். இங்கே பாருங்கள், இன்றைய நாள் என்னது நாள் இருக்கா? அப்படியே வாங்க அடுத்த டேப். இது நம்ம சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கா? அப்படியே கீழே வாங்க, இருக்குதா? எல்லாம் இருக்கா? பாருங்கள். இன்னும் ஆட் ரெவன்யூவே நாம் தொடங்கலை. அதாவது ஆட் ரெவன்யூவே நான் தொடங்கலை. ஏன்னா இந்த இதை தொடங்குறதுக்கு முன்னாடியே, இந்த சேனல் தொடங்கும் போதே நான் முடிவு பண்ணிட்டேன், 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நான் தொடங்குவேன்னு முடிவு பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்டார்ட் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், கேட்குது. இதை நான் கொடுப்பேன். எப்போ 1,00,000 ஹிட் ஆனோடனே இதை நான் தொடங்குவேன். அது வரையும் விளம்பரம் இல்லாமல் தான் நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஓகே, இது அப்படியே தொடரட்டும். 1,00,000 வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆட் ரெவன்யூ வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ரெவன்யூ வரும் பொழுதும் அதை அப்படியே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி வெளித்தன்மையாக உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். காமிச்சிட்டு வரக்கூடிய ரெவன்யூ, ஆட் ரெவன்யூவாக இருக்கட்டும், மித்த ரெவன்யூ எது வந்தாலும் சரி, அத்தனை ரெவன்யூவும் நம்ம தமிழ் கம்யூனிட்டிக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். எப்படி ஸ்பெண்ட் பண்ண போகிறோம்? ஒரு மாவட்டத்தை, 4-5 மாவட்டத்தை நம்ம போடுவோம், ஓட்டிங் எடுப்போம். எந்த மாவட்டத்தை அதிக பேர் சூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாவட்டத்தில் ஆல்ஃபபெட்டில் நம்ம போடுவோம். எந்த மாவட்டத்தை அதிகம் சூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாவட்டத்துக்கு போய்ட்டு free campaign. Already private colleges, private school என்னோட கம்யூனிகேட் ஆகிட்டாங்க. முன்னாள் மாணவர்கள் நிறைய நம்ம தமிழ் கம்யூனிட்டி வேலண்டரியாக நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு தன்னார்வலருக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்களோட காலேஜை தரேன்ட்டாங்க. அப்போ 2 நாள் போவோம். அங்கே பெண்களுக்கு முதல் மரியாதையாகவும், வேலையில்லா பட்டதாரிகளுக்காகவும், அடுத்து வந்து வாழ்க்கையில் கடன் வாங்கி பிரச்சனையில் இருக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்கும் அந்த ப்ரியாரிட்டி ரேஞ்சில் அழைக்கப்படும். ரெஜிஸ்டர் பண்ணுவோம். ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, ஒன்றும் கிடையாது. ஆனால் சப்ஸ்கிரிப்ஷனாக இருந்தால் மட்டும் பொழுதும் அந்த கல்யாண மண்டபமோ அல்லது அந்த ஸ்கூல்லேயோ நம்ம போகிறோம், 2 நாள் ஸ்டே பண்ணுறோம். என்னோட சேர்ந்து registered advisors, registered காப்பீட்டு திட்ட முதலீட்டு காப்பீட்டு திட்டத்திலிருந்து ரெஜிஸ்டர்டாக இருக்கிறவங்க இன்சூரன்ஸாக இருப்பாங்க, அவங்களும் வருவாங்க. உங்கள்கிட்ட எந்த ஒரு உங்களோட மொபைல் நம்பர் கேட்க மாட்டாங்க, உங்கள்கிட்ட எந்த தகவலும் கேட்க மாட்டாங்க. உங்கள் பர்சனல் டீட்டெயில் எதுவுமே அவசியம் இல்லை. உங்களோட குறைகள் மட்டும்தான். அந்த குறைகளை வாய் வழியே உங்கள்கிட்ட தீர்த்துட்டு உங்களுக்கு செயலாக்க இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஐடியாவை மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. அந்த 2 நாளில் எந்த பைசாவும் உங்கள்கிட்ட கிடையாது. It's a totally free இந்த கேம்பெயின் பற்றி நிதி. இப்போ நம்ம அந்த கேம்பெயினில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னா, பொருளாதாரம், உங்கள் பணம் எப்படி வேலை செய்யுது, பேசிக் அவேர்னஸ், மணி எப்படி ஒர்க் பண்ணுது, பணம் எப்படி ஒர்க் பண்ணுது, கடன் இல்லா வாழ்க்கை, பெற்ற குழந்தைகளுக்கான திட்டம், அவர்களுடைய பேரண்ட்ஸுக்கான திட்டம், ஒரு பேரண்டிங், ஃபினான்ஸ் இன் பேரண்டிங். அவங்க என்ன பண்ணணும், ஜென்சி கிட்ஸ் என்ன பண்ணணும், ஒரு கணவனை இழந்த பெண் என்ன பண்ணணும், வேலைக்கு செல்கிற பெண்மணி என்ன பண்ணணும், ஒரு வேலையில்லா ஒரு பையன், அந்த பையன் ஒரு இளைஞி அல்லது இளைஞர், அவன் வந்து வேலை இல்லாமல் இருக்கானா அவன் கேரியர் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணணும், அவன் லட்சத்தில் போய் சம்பாதிக்கணும் அதுக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன ட்ரைனிங்லாம் தேவை இருக்குது, இதை எல்லாத்தையுமே அந்த இடத்துல நம்ம தெரிவிப்போம் அவங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். ஸோ கடனில்லா வாழ்க்கை, பணம் எப்படி வேலை செய்து, பேசிக் ஃபினான்ஸு, பேசிக் நிதி சார்ந்த அறிவு, இது எல்லாத்தையும் கொடுக்கறதா அந்த கேம்பெயின், ஃப்ரீ கேம்பெயின். இப்போதைக்கு என்ன, இதுதான் அறிவிப்பு. கம்யூனிட்டி கிடையாது, டேபு கிடையாது, எதுவும் கிடையாது. It's a fully fully free campaign பண்ணுறோம். தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகிறோம். அங்கே எல்லாத்துக்கும் இந்த பொது அறிவை வளர்க்குறோம். அதுக்கு வந்து பிளேசஸ் வந்து காலேஜு, ஸ்கூலு, அந்த இடத்துல போய்ட்டு நம்ம போய்ட்டு உட்காரோம். 2 டேஸ் நம்மளோட ஸ்பெஷலிஸ்ட்டோட போகிறோம். அவங்களுக்கு தேவையான எல்லா அறிவுரைகள் கொடுக்குறோம், குறை தீர்க்கிறோம், அங்கேருந்து வரோம். இவ்வளோ தான். இதில் எதுவுமே முழுக்க முழுக்க சப்ஸ்கிரைபர்கிட்டேருந்து எந்த பணமும் வாங்குறதும் கிடையாது. இது உறுதி. இதுதான் இந்த வருடத்தோட அறிவிப்புங்க மக்களே. இவ்வளோ தான் இந்த அறிவிப்பு. அதனால் சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்து முன்னேறணும். இந்த வருடம் இனிய வருடமாக வாழ்த்துக்கள். நன்றி.